இப்போ இதில் வந்து நீங்கள் உங்கள் மனசு வந்து பாதிக்கப்படுது இல்லையா?
ம்.
அது மனசு பாதிக்கப்படுறது அப்படி தான் பாதிக்கப்படும்னு எடுத்துக்கிடுங்க. ஏன்னா மனசு பாதிக்கப்படாமல் இருக்க முடியாது. மனசு பாதிக்கப்படும் பிரச்சனை உங்களுக்கு விருப்பம் விருப்பம் இல்லாதபடி நடந்தான்னா மனசு பாதிக்கப்பட தான் செய்யும். நீங்கள் மனசு பாதிக்கப்படாமல் இருக்கணும்னு நினைக்கிறது தான் இன்னும் கொஞ்சம் தப்பு. அது இன்னும் கொஞ்சம் அந்த பாதிப்பை அதிகப்படுத்திகிட்டே போகும். மனசு பாதிக்கப்பட தான் செய்யும்.
யோ.
மனசு ஏற்படக்கூடிய பாதிப்பை நீங்கள் பொருட்படுத்தாதுங்க, அவ்வளோதான். மனசு ஏற்படக்கூடிய பாதிப்பை பொருட்படுத்தலைன்னு சொல்லி சொன்னால் இன்னும் நீங்கள் கொஞ்சம் உங்கள் வேலைகளை இன்னும் கொஞ்சம் நல்ல முறையில் பார்க்கலாம். ரெண்டாவது என்னன்னு சொன்னால், எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு நாடகம் நடிக்கிற மாதிரி தான் உலகங்கிறது. அவங்க ஏதோ ஒரு வகையில் இது பண்ணுறாங்க, நீங்களும் அவங்க ஏதோ ஒரு வகையில் கன்வின்ஸ் பண்ணி அவங்கள கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சில இப்போ உதாரணமாக ஒருத்தன் குடிகாரன் தான் வாரான்.
ஆ.
குடிகாரன்கிட்ட வந்து நம்ம என்ன பண்ண முடியும், என்ன பேச முடியும்? அவன் என்ன சொன்னாலும் அவனுக்கு புரியாது. அவனை நான் கொஞ்சம் ஏதோ தஜா பண்ணி வீட்டை விட்டு வெளியே போப்பான்னு சொல்லி அவனை தஜா பண்ணி தான் அனுப்பணும்.
ம்.
அந்த மாதிரி வந்து எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வகையான லொனாட்டிக்காவோ அல்லது ஒரு குடிகாரன் மாதிரியோ தான் நடந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்கள வந்து நம்ம எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் அப்படியே மேனேஜ் பண்ணிட்டு தான் போயிட்டே இருக்கணும். இப்போ அவங்கள வந்து நீங்கள் வந்து நார்மல்னிட்டு எடுத்தால் தான் உங்களுக்கு பிரச்சனை. அவங்க ஒரு பைத்தியம்னு நினச்சிக்கிட்டு நினச்சிக்கிட்டா என்ன என்ன பண்ணுவீங்க?
ம்.
பைத்தியம் அப்படி தான் இருக்கும். பைத்தியத்தை பைத்தியம் நமக்கு அட்ஜஸ்ட் பண்ணுமா? நாம தான் பைத்தியத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும். அதனால என்னன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு இப்போ உங்களுக்கு பாதிக்கப்படுற மாதிரி நடந்ததுன்னு சொன்னால் வருத்தம், மன வருத்தம் வருது, மன அமைதி இல்லாமல் இருக்குது.
ம்.
அது எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும்.
ஆமா.
இது உங்கள் நிலையில யார் இருந்தாலும் அப்படி தான் இருக்குன்ட்டு எடுத்துக்கிடுங்க. நீங்கள் அதை ஈஸியாக உங்கள் மனசில் உள்ள பாதிப்பை நீங்கள் சுலபமாக எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் சீக்கிரம் அந்த பாதிப்புலேருந்து விடுபட்டுடலாம்.
சரி.
உங்கள் மனசு பாதிக்குதா பாதிக்குதான்னு நினைக்க நினைக்க அந்த பாதிப்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாகிட்டு தான் போயிட்டுருக்கும்.
சரி. கரெக்ட்.
மனப்பாதிப்புங்கிறது அப்படி தான் வரும். யார் உங்கள் நிலையில யார் இருந்தாலும் மனசு இப்படி தான் பாதிக்கும். நீங்கள் ஒன்றும் விசேஷமான இது இல்லை. அதனால் ஒரு ஞானியாகவே இருந்தாலுமே கூட மனசு, ஆனால் என்னன்னு சொன்னால் ஞானிக்கும் உங்களுக்கு நல்ல வித்தியாசம்னு சொன்னால் அவங்க ஏற்படக்கூடிய மனப்பாதிப்பை ஈஸியாக எடுத்துக்கிடுவாங்க, அவ்வளோதான். இப்போ நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய மனப்பாதிப்பை ஈஸியாக எடுத்துட்டீங்கன்னா நீங்களும் ஞானி தான். அதனால் நீங்கள் வந்து மனப்பாதிப்பை எடுத்துக்கிட மாட்டேன்னுட்டு நீங்கள் சொல்லி போட போராட்டம் பண்ணுறதுனால தான் அது போராட்டமாக தருது.
சரி.
வெளியே உள்ளவங்க பைத்தியக்காரமாக தானே இருப்பாங்க. உலகங்கிறதே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பைத்தியங்கள். அந்த பைத்தியத்தை நம்ம எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது, மேனேஜ் பண்ணி போகிறதுங்கிறது அது ஒவ்வொருத்தரும் நம்ம சாமர்த்தியமாக நம்ம சாமர்த்தியத்தை வந்து பைத்தியங்களை எப்படி மேனேஜ் பண்ணுறதுங்கிறது தான் சாமர்த்தியம்.
ம்.
அதனால் நம்ம எல்லாருமே நல்லவங்களா இருப்பாங்க, சரியாக இருப்பாங்க, நம்ம நினைச்ச மாதிரிலாம் உலகம் இயங்குங்கிறதெல்லாம் அது சாத்தியமே இல்லை. உலகம் பைத்தியக்காரத்தனமாக தான் இருக்கும். அந்த பைத்தியத்தை நம்ம எப்படி மேனேஜ் பண்ணுறதுங்கிறது தான் உங்கள் சாமர்த்தியம். அதனால் இதை நீங்கள் யாரையுமே திருத்த முடியாது, நீங்களும் திருத்த முடியாது, யார் வேலையுமே திருத்த முடியாது. அதனால் அதை பற்றி ரொம்ப ஒரி பண்ணிட்டு கிடக்காதுங்க. அதனால் உங்கள் மனசை வந்து மனசில் வரக்கூடிய இன்ப துன்ப உணர்ச்சிகள் வரத்தான் செய்யும்.
சரி.
அதை ஈஸியாக எடுத்துக்கிடுங்க.
சரி. அது வரதான் செய்யும்.
இப்படிதான் வரும்னுட்டு எடுத்து
அதனால பெருசா போராட்டம் பண்ண வேண்டாம். அதனா
ஆமாம், உங்களை உங்களை எதிர்த்து போராட்டம் பண்ண வேண்டாம். வெளியே உள்ள போராட்டமும் கூட நீங்கள் சாமர்த்தியமாக பிழைச்சிக்கிடுங்க.
ம்.
ஏன்னா அது வந்து பைத்தியக்கார உலகம்.
சரி.
பைத்தியத்துக்கிட்ட நம்ம என்ன பண்ண முடியும்? பைத்தியத்துக்கிட்ட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். எப்படி எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும். அவ்வளோ.
சரிங்க. சரி.